பால்வாடி போகிற, நல்லா படித்து நல்லா அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு போயிடணும் கரெக்டாக. தொப்பி வாங்கிக்கோ, உன் தொப்பியை.
தொப்பியா?
இந்த தொப்பி, ஏ டாய் கேப்பு போட்டுக்க, நல்லா போட்டு கரெக்டாக. ஓகேவா? இங்கே முகம் தெரியல, இங்கே தெரியுதா? டாய். அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு போயிரு, இந்த வருஷம் பால்வாடி போ. நல்லா படிப்பியா? ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பியா, செகண்ட் ரேங்க் எடுப்பியா? ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுக்கணும்னு சொல்லணும் எப்பயுமே. ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பேன் சொல்லு. எடுப்பேன். ஆ, கை கொடு. நீ, டீ, நீ, இ, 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 இ. சரி போலாமா? போலாமான்னு சொல்லக்கூடாடி போற. போலாமா? சரி வா. எங்க வண்டி சாவி?
வண்டி உங்ககிட்ட இருக்குதா?
என்கிட்ட இருக்கா? இந்த நீ வண்டி ஓட்டு.
நான் வண்டியே ஓட்ட தெரியாது.
ஏன் தெரியாது?
பெரிய வண்டி.
பெரிய வண்டியா?
சின்ன வண்டி.
ஆ.
இது பெரிய வண்டி.
சின்ன வண்டி தான் ஓட்டுவியா நீ?
சின்ன வண்டி ஓட்டுவேன்.
Very good.
கை வச்சே ஓட்டுவேன்.
கை வச்சே ஓட்டியா? அப்போ காலு?
காலா?
கால் வச்சு
பெரிய பைக்கா நீங்க வாங்கி கொடுப்பீங்க.
சரி, நான் ஒட்டி சைக்கிள் உனக்கு வாங்கி கொடுத்தேன், அது எங்க?
சைக்கிள் தான்.
ஆ.
ஒட்டி ஒரு பைக் கிடையாது.
சரி சரி.
சைக்கிள்.
சைக்கிள் தான் நானும் சொல்கிறேன். போலாமா?